இது my garden. பராமரிப்பு இல்லாமல் அப்படி போட்டாச்சு. தென்னை மரம் இந்த ம மழையெல்லாம் வந்துட்டு வந்திருக்கு. அங்கே தென்னை மரம் நிற்குது. அது பராமரிப்பு இல்லாமல் பராமரித்தா நல்லா தான் இருக்கும். அப்படியே பராமரிக்காமல் போட்டாச்சு. இடம் கிடந்தால் என்றைக்குனாலும் சரி நல்லது தான். என்றைக்கு வேணாலும் சரி நம்ம பராமரிச்சிக்கலாம், அது ஒன்றும் இல்லை. மாமரம் நிற்குது, சப்போட்டா மரம், அதுக்கப்புறம் அதில் லொக்கேஷனில் முருங்கை மரம், நிறைய மரம் நிற்கும். வேப்ப மரம் அதிகம். வேறு அந்த என்ன மரம், அந்த தடி, அந்த கதவுக்கெல்லாம் நல்லா செய்யக்கூடிய மரம் அதில் நிற்குது. பெரிய மரமாக இருந்துட்டு. மழை வந்தால் எல்லா இடமும் நல்லா செழிச்சு பார்க்கும்போது நல்லா இருக்குது. விவசாயத்தை இப்போ யார் விரும்புகிறாங்க? வேலை செஞ்சால் அந்தளவுக்கு நம்ம உழைச்சாலும் அந்தளவுக்கு லாபம் கிடைக்காதுன்னு அப்படியே போட்டுட்டாங்க. அதுலேயும் நாங்களும் ஒன்று தான். சரியா காய்ஸ்? வயலில் மட்டும் கார்டன் அப்படி போட்டாச்சு, வயலில் மட்டும் நஞ்சை போட்டிருக்காங்க அம்மா. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா?